Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கோவையில ஒரு பிரம்மாண்ட மேம்பாலம் கட்டப்பட்டு இருக்கு. அதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதாவது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம அவினாசி சாலையில உப்புளிபாளையத்திலிருந்து கோல்டு வின்ஸ் வரைக்கும் கட்டப்படக்கூடிய இந்த அவினாசி மேம்பாலத்திலிருந்து தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். 10 கிலோமீட்டர் தொலைவுள்ள இந்த பாலம் 1621 கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுகிறது. இப்ப பாத்துட்டீங்கன்னா இந்த பாலத்துல மொத்தம் 305 தூண்கள் வருதுங்க. இந்த 305 தூண்கள்ல பாத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு தூண்ல இருந்து இன்னொரு தூணுக்கு 30 மீட்டர் இடைவெளி விட்டுருக்காங்க. அதே சமயம் விமான நிலையம், ஹோப் காலேஜ், நவ இந்தியா, அண்ணா சிலை, இந்த 4 இடங்கள்ல மட்டும் ஒரு தூண்ல இருந்து இன்னொரு தூணுக்கு 40 மீட்டர் இடைவெளி விட்டுருக்காங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல வந்து இணைப்பு சாலைகள் வர்றதுங்காட்டிக்கு போக்குவரத்து நெரிசல் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த 40 மீட்டர் இடைவெளி விட்டுருக்காங்க. அதே சமயம் உக்கடம், திருச்சி மேம்பாலம் இந்த மாதிரியான இப்ப சமீபத்துல கட்டப்பட்ட இந்த பாலங்கள்ல போலவே இந்த பாலத்திலயும் ஒரு டிராபேக் இருக்குன்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய பாலம் கட்டியும் பஸ்கள் இதில் செல்லாதது ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி தான். ஏன் அப்படின்னா சர்வீஸ் ரோடுகள்ல தான் பஸ் ஸ்டாப்புகள் இருக்கு. அப்போ பயணிகள் இந்த வழியைத்தான் பயன்படுத்தி ஆகணும். இவ்வளவு பெரிய மேம்பாலத்துல பஸ்கள் செல்ல வாய்ப்புகள் இல்லை. இப்ப அடுத்தபடியா இந்த பாலத்தை நீட்டிக்கிறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. நீட்டிக்கப்படுமா அப்படிங்கிற பொதுமக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அதை உறுதி செய்யும் வகையில சமீபத்துல கோவை வந்த முதல்வர் ஸ்டாலின் அவினாசி சாலை மேம்பாலமானது சின்னியம்பாளையத்திலிருந்து நீலம்பூர் வரை நீட்டிக்கப்படும் என சொல்லியிருந்தாங்க. இதுக்காக மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து அதற்கான ஆயத்த வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. சுமார் 600 கோடி ரூபாய் மதிப்புல வந்து இந்த அவினாசி மேம்பாலம் நீட்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பார்த்துட்டா இந்த பாலத்தோட அது வந்து கனெக்ஷன்ல இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த பாலம் ஏற்கனவே இங்க உப்புளிபாலத்துல ஏறியாச்சு, கோல்டு வின்ஸ்ல இறங்குதளமும் அமைச்சிட்டாங்க. இனி கொஞ்சம் தூரம் போய் அங்கிருந்து தான் நம்ம சின்னியம்பாளையத்துல ஏறி நீலம்பூர்ல இறங்குற மாதிரி இருக்கும். அதாவது கோல்டு வின்ஸ்ல இருந்து நீலம்பூர் வரைக்கும் நீட்டிக்கப்படக்கூடிய இந்த மேம்பாலம் வந்து சுமார் 5 கிலோமீட்டர் வரைக்கும் அமைக்கப்பட போறாங்க. இதற்கான பணிகள்ல மாநில நெடுஞ்சாலைத்துறையினர் தீவிரமா ஈடுபட்டு இருக்காங்க.
நம்ம கோவை மாவட்டத்தில் உப்பிலிப்பாளையத்திலிருந்து கோல்டு விங்ஸ் வரைக்கும் கட்டப்படுற இந்த பாலம் செக்மெண்டல் தொழில்நுட்பத்தில் தான் கட்டப்படுது. சரி, அந்த செக்மெண்டல் எங்கே தயாரிக்கிறாங்கிறது நிறைய பேருக்கு ஒரு குழப்பமா இருக்கும். தென்னம்பாளையத்தில் ராசிபாளையம் ரோட்டில் தான் அந்த செக்மெண்டல் தயாரிக்கிறாங்க. செக்மெண்ட்னா என்ன? செக்மெண்ட்னா நம்ம ஒரு நீளமாக ஒரு பாலத்தை வந்து காங்கிரீட் போட்டு கட்டுறதுக்கு பதிலாக அதை சின்ன சின்ன பார்ட் பார்ட்டாக போட்டு கட்டுனா அதுக்கு பேர் செக்மெண்ட். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லர்லேருந்து இன்னொரு பில்லருக்கு ஒரு நீளமாக போடுறதுக்கு பதிலாக ஒரு 6 செக்மெண்ட்டாக போடுறது, 6 பார்ட்டாக போடுறது. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவினாசி மேம்பாலத்தில் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2 மீட்டரில் ஒரு 6 செக்மெண்ட்டும், 3 மீட்டரில் ஒரு 6 செக்மெண்ட்டும், மொத்தம் 12 செக்மெண்ட்டு. அதாவது ஒரு பில்லர்லேருந்து இன்னொரு பில்லருக்கான டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 30 மீட்ரு. அந்த 30 மீட்டரில் 12 செக்மெண்ட் வந்து அங்கே பொருத்துவாங்க. இதை பொருத்துறதுக்கு வந்து நம்ம வந்து லான்ச்சர் அப்படின்னு ஒரு இதை டெக்னாலஜி தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த லான்ச்சர் என்ன பண்ணுன்னா, இங்கே இருக்கிற செக்மெண்ட்டை மேலே அழகாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த பில்லருக்கு தாயிரும். நம்ம கீழே இறக்கி மேலே ஏற்றுறது அதெல்லாம் தேவை கிடையாது. ஒரு செக்மெண்ட்டு ஒரு பில்லர்லேருந்து இன்னொரு பில்லர் 30 மீட்டருக்கு இடையில 12 செக்மெண்ட்டை வந்து வைக்கிறோம். இந்த 12 செக்மெண்ட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 700 டன் இருக்கும். அப்படின்னா நம்ம ஒரு செக்மெண்ட் வந்து இந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணுறதுக்கே வந்து க்யூரிங் ப்ராசஸ், அதாவது காங்கிரீட்லாம் போட்டதுக்கப்புறம் வலிமை அடைகிறதுக்காக தண்ணி வந்து பாய்ச்சுவாங்க. தண்ணி பாய்ச்சி அதை வந்து எப்பவுமே ஒரு ஈரப்பதத்தோடு வச்சிருக்கணும். அது வந்து கிட்டத்தட்ட 28 நாள் வந்து வச்சிருந்து அதனால வலிமை அடைஞ்சதுக்கப்புறம் QC நடந்து குவாலிட்டி செக்லாம் பண்ணதுக்கப்புறம் டிஸ்பேச் ஆகும். இப்படி தான் இந்த செக்மெண்ட் வந்து இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு நகருது. இப்போ ஒரு பாலம் கட்டணும்னா நிறைய டிராஃபிக் ஆகும், போக்குவரத்து நம்ம சாலையை மாற்றுவாங்க. ஆனால் அவினாசி மேம்பால பணி நடக்கிறப்ப எந்த போக்குவரத்துல மாற்றல, அதே ரோட்டில் தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா இந்த செக்மெண்டல் தான். அதை உருவாக்கி இது வந்து டிஸ்பேச் பண்ணி அங்கே வைக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கும். அதையும் வந்து இங்கே இரவு நேரத்தில் தான் அது பண்ணாங்க. இந்த லான்ச்சர் மூலியமாக இரவு நேரத்தில் பயன்படுத்துறதால நிறைய பேர்த்துக்கு இங்கே ஒரு எப்படி இருக்கும் மேலே வச்சாங்கிறதே தெரியாம தான் இருக்கும். மொத்தத்தில் 10.1 கிலோமீட்டருக்கு 3665 செக்மெண்ட் வந்து வைக்கணும். கிட்டத்தட்ட எல்லா செக்மெண்ட் வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 150 செக்மெண்ட் வந்து அவினாசி மேம்பாலத்தில் பொறுத்தீங்கன்னா பாலம் ரெடி.
உயர்மட்ட மேம்பாலம் பணியானது வந்துட்டு அவினாசி சாலையில் நடைபெற்று வருகிறது. அதுல ஒரு பங்கா வந்துட்டு கிருஷ்ணம்மாள் கல்லூரி முன்பு மற்றும் விமான நிலையம் சந்திப்பு ஆகிய 2 இடங்கள்ல ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் அப்படிங்கிற நடை மேம்பாலம் வந்துட்டு அமைக்கப்படுகிறது. அதே மாதிரி அவினாசி சாலையில சிக்னல் உள்ள இடங்கள்ல மட்டும்தான் பொதுமக்கள் வந்துட்டு சாலையை கடக்க முடியும். பாதசாரிகள் வந்துட்டு போக்குவரத்து நெரிசல் இல்லாம சாலையை கடக்கிறதுக்கு சுரங்கப்பாதை அப்படிங்கிற சப்வே அமைக்கப்படும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஆனா அந்த சாலையில வந்து சுரங்கப்பாதை அமைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் சொல்லிட்டாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவினாசி சாலை பூமிக்கடியில பாத்தீங்கன்னா முழுவதும் வந்து மின்சார கேபிள்கள் வந்து செல்வதன் காரணமாக அங்கு சுரங்கப்பாதை அமைக்க இயலாது அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக பாதசாரிகள் வந்து சாலையை கடப்பதற்கு ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் அப்படிங்கிறது தற்போது கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பாலத்திற்கு கீழே வந்துட்டு அமைக்கப்படும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. உப்பிலிப்பாளையம் பகுதியில் உள்ள ரேம்ப் தயாராகி விட்டது. இதன் நீளம் 270 மீட்டர், அகலம் 17.25 மீட்டர். மற்றொரு ரேம்ப் கோல்டு வின்ஸ் பகுதியில் தற்போது தயாராகி வருகிறது. இது 160 மீட்டர் நீளம் கொண்டது. அகலம் 17.25 மீட்டர் ஆகும்.
இன்றைக்கி வந்து நம்ம அவினாசி சாலையில் கட்டப்பட்டு வர உயர்மட்ட பாலத்தோட பக்கவாட்டு செவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உயர்மட்ட பாலத்தில் ரெண்டு பக்கமும் அமைக்கப்படுற பக்கவாட்டு செவர் வந்து ஜெர்மன் சட்டர் தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டு வராங்க. காங்கிரீட் சுவர்னாலே சாரம் கட்டி அதுக்கப்புறம் தான் வந்து சுவர் கட்டுவாங்க. ஆனால் உயர்மட்ட பாலத்தில் கீழே ரெண்டு பக்கமும் வாகனங்கள் அதிக அளவு சென்று கொண்டு இருப்பதால் சாரம் கட்ட முடியாது. இதை தவிர்ப்பதற்காகவே ஜெர்மன் சட்டர் தொழில்நுட்பத்தில் பக்கவாட்டு செவர் தானியங்கி முறையில் வந்து எந்திரமே கட்டப்படுது.
மற்ற பாலங்களில் பக்கவாட்டு சுவர் வந்து 1.2 மீட்டர் உயரம் தான் இருக்கும். ஆனால் இந்த உயர்மட்ட மேம்பாலத்தில் பக்கவாட்டு சுவர் 1.5 மீட்டர் உயரமாக கட்டப்படுது. ஏன்னா பாலம் உயரமாக இருப்பதால் பக்கவாட்டில் யாரும் எட்டி பார்த்து கீழே விழுந்துடக்கூடாது என்பதற்காகவே இந்த பக்கவாட்டு சுவர் உயரமாக கட்டப்படுது. கோவை விமான நிலைய சந்திப்பு, ஹோப் சந்திப்பு, நவ இந்தியா, அண்ணா சிலை சந்திப்பு ஆகிய 4 இடங்களில் இறங்குத்தளமும் ஏறுதளமும் அமைக்கப்படுது. இந்த இறங்குத்தளமும் ஏறுதளமும் தலா 500 மீட்டர், அதாவது அரை கிலோமீட்டர் தூரம் கொண்டதாக இருக்குது. இதன் அகலம் 6 மீட்டர். ஒரு பெரிய வாகனத்தின், அதாவது பஸ் அல்லது லாரி ஆகியவற்றின் சராசரி அகலம் 3.5 மீட்டர் ஆகும். ஆனால் ஏறும் இறங்கும் தளம் 6 மீட்டர் அகலத்தில் கட்டப்படுவதால் பெரிய வாகனங்கள் ஈஸியாக போயிட்டு வரலாம். உயர்மட்ட மேம்பாலத்தின் காங்கிரீட் தூண் பல நூறு டன் எடையுள்ள காங்கிரீட் ஓடுதளத்தை தாங்குவதால் அந்த தூண்கள் அமைப்பதற்கான அஸ்திவாரமும் உறுதியாக போடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தூணும் 2.5 மீட்டர் நீளம் அகலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. ஓடுதளத்தை தாங்குகிற காங்கிரீட் தூண்கள் 2 வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. ஃபைல் ஃபவுண்டேஷன், ஓப்பன் ஃபவுண்டேஷன் என்ற முறையில் பூமிக்கு கீழே அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கு. மண் இலகிய இடங்களில் ஃபைல் ஃபவுண்டேஷன் போடப்பட்டிருக்கு. இதற்காக 7 முதல் 8 மீட்டர் ஆழத்தில் பாறை உள்ள இடங்களில் ஓப்பன் ஃபவுண்டேஷன்களில் 4 மீட்டர் ஆழத்திலும் அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கு.
நம்ம கோயம்புத்தூர்ல மேம்பாலத்திற்கு மேல ஒரு மேம்பாலம் வரப்போகுதுங்க. அதுதாங்க நம்ம அவினாசி மேம்பாலம். இந்த மேம்பாலம் பாத்தீங்கன்னா ஹோப்ஸ் மேம்பாலத்திற்கு மேல இந்த அவினாசி மேம்பாலம் கட்டப்படுதுங்க. இந்த மேம்பாலத்தின் குறைந்தபட்ச உயரம் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் ஆகுங்க. சில இடங்கள்ல இதன் உயரம் அதிகமாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு ஹோப்ஸ் சந்திப்புல பாலத்தின் உயரம் 10 மீட்டர் ஆகும். ஹோப் சந்திப்புல ஏற்கனவே ரயில்வே மேம்பாலம் இருக்கு. அது தவிர்த்து பாலத்தின் கீழே ரயிலும் மேலே வாகனங்களும் செல்கின்றன. அந்த மேம்பாலத்துக்கு மேலே தாங்க உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படுவதால் இதன் உயரம் கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகரிக்கப்படுதுங்க. அதாவது மெட்ரோ ரயில்களுக்கு தூண்கள் அமைப்பது போல இந்த பாலத்துக்கும் சுமார் 10 மீட்டருக்கு மேலே வந்து தூண்கள் அமைத்து அதன் மேலே வந்து ஓடுதளம் அமைக்க போறாங்க. இந்த உயர்மட்ட மேம்பாலத்துல வந்து பாத்தீங்கன்னா 4 வழி பாலமாக கட்டப்படுதுங்க. அதாவது 2 வாகனங்கள் போகிறதுக்கும் 2 வாகனங்கள் வர்றதுக்கும் இந்த மேம்பாலம் அமைக்கப்படுது. இதன் மொத்த அகலம் வந்து பாத்தீங்கன்னா 17.25 மீட்டர் ஆகுங்க. இதன் நடுவுல 1.2 மீட்டர் அகலத்துக்கு ஸ்டீல் பேரிகேட் மீடியனாக வந்து வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது இரவில் வரும் வாகனங்கள் ஆப்போசிட்ல வர வாகனங்கள் வந்து பாதிக்காத வகையில வந்து அமைக்கப்படுதுங்க. ஆனா இந்த பாலத்தின் கீழ் 6 வழி பாதையாக அமைக்கப்படுகிறது. இதில் 3 வாகனங்கள் போகலாம், 3 வாகனங்கள் வரலாம். ஆனால் ஏறுதளம் இறங்குதளம் அமையும் இடங்கள்ல மட்டும் இருவழி சாலையாக இருக்கும். இது தவிர சாலையின் 2 பக்கமும் 1.5 மீட்டர் அகலத்துக்கு மழைநீர் வடிகால் மற்றும் குழாய்கள் அமைக்க போறாங்க. இதற்காக தேவைப்படும் இடங்களில் மட்டும் நிலம் ஆர்ஜிதம் செய்யும் பணிகள் வருவாய்த்துறை உதவியுடன் தொடர்ந்து நடைபெற்று வருகுதுங்க. இந்த மேம்பாலத்தோட சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நிறுத்தப்படவில்லைங்க. இது மாதிரி மேலும் தகவல்களுக்கு Dinamalar Kovai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.